இங்க கூடியிருக்கோம். நம்ம எல்லாருமே வந்து இப்ப பார்த்தோம்னா இங்க ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்தின் பிரச்சனை இல்ல, இது தமிழகத்திலே தொடர்ச்சியா தமிழர்களை வஞ்சிக்கக்கூடிய செயலை தான் இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதை தமிழ் சமூகம் முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. இங்க வந்து பெருந்தலைவர் காமராஜர் எடுத்துக்கிட்டோம்னா அவர் நாடார் சமுதாயத்துக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, அனைத்து தமிழ் சமூகத்துக்கும் சொந்தமானவர். ஏன்னா கடந்த பெருந்தலைவர் ஆட்சி காலத்துல 9.5 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாங்க. அந்த ஆட்சியை இன்ன வரைக்கும் தமிழகத்துல எந்த ஒரு அரசியல் தலைவர்களோ அரசியல் கட்சி இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற ஒரு தலைவரை வந்து இழிவுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கேவலமான எச்ச போரிக்கு தெருநாய் முக்தாரை போன்றவன செருப்ப கழுத்து அடிக்கணும். அனைத்து தமிழ் சமூக சொந்தமும் இதுக்கு உறுதுணையா போராடணும். இங்க வந்து சாதி மத வேறுபாடின்றி ஒற்றுமையா தமிழர்களா ஒன்று கூடணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்கோம். தொடர்ச்சியா மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய விளம்பரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் அவர்களே, உங்களது நேரம் முடிவுக்கு வந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே தமிழ் மக்கள் அனைவரும் உங்களுக்கு பதிலளிப்பார்கள். இது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தினுடைய குரலாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்ப கடமைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன். அது மட்டுமில்லாமல் தொடர்ச்சியாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை தவறாக அவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சில திமுகவின் கைக்கூலிகள் இங்க எங்க பார்த்தாலுமே ஒன்னே ஒன்று சொல்லிக்கலாம், பெருந்தலைவரை காமராஜரை போன்று இவர்கள் இருக்கிறார்கள், காமராஜரை போன்று இவர்கள் இருக்கிறார்கள் என்று. காமராஜர் எப்படி வாழ்ந்தார், எப்படி எளிமையாக வாழ்ந்தார் என்பதை முதல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் தெரிஞ்சுக்கிறங்க. ஏன்னா எந்த ஒரு பின்புலமும் இல்லாமல் எந்த ஒரு அப்பழுக்கற்ற ஒரு கரைப்படியாத கரங்களுக்கு சொந்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது. ஆகையால் எனவே மக்கள் அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலே திமுக இன்றைக்கு காமராஜர் ஆட்சி காலத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியில கூட இன்னைக்கு எத்தனை பேர் போராட்டம் நடத்தி இதுக்காக குரல் கொடுக்காங்கன்னு பாத்தீங்கன்னா குறைவுதான். ஏன்னா காமராஜர் ஆட்சி காலத்திலேயே காங்கிரஸ் கட்சி செத்து போயிடுச்சு. இதான் உண்மை. இதை வந்து தமிழக மக்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிடுங்க. ஒட்டுமொத்தமா காமராஜரை வந்து ஒரு சாதிக்குள்ள அடைக்காதீங்க. அவர் ஒப்பற்ற உலக தலைவர். அவருக்கு வந்து அனைவரும் உறுதுணையா இருந்து குரல் கொடுக்கணும். அதே மாதிரி நாடார் சமுதாய சொந்தங்கள் ஒரு நாள் தொடர் போராட்டம் தொடர் விடுமுறை விட்டோம்னா இந்த தமிழ்நாடு தாங்காது என்பதை தமிழக அரசு மதிப்பிற்குரிய நாடக கம்பெனி முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கடுமையான கண்டனத்தை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். மேற்கொண்டு அண்ணன் NR Dhanapalan அவர்கள் தலைமையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் பெருந்தலைவருக்காக எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை உறுதுணையாக நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து வணக்கம்.